ஹாய் வீவர்ஸ், என்ன தமிழ் சிலபஸ் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு, எப்படி படிக்கிறதுங்கிற யோசனையில் இருக்கீங்களா? நம்ம லெட்ஸ் தமிழ் சிலபஸை வந்து மறுபடியும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டாப்பிக்கே பிரித்தெழுதுகள் தான் இருக்கும். நீங்கள் நிறையா வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. எல்லா வீடியோஸ்லேயும் இந்த 4 பேஜில் இருக்க பிரித்தெழுதுகளை படிச்சிருங்க, இதை படிச்சிங்கனாலே நீங்கள் வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிடுவீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த 4 பேஜு நம்ம படிச்சிருவோம். ஆனால் எக்ஸாம் டைமில் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் நமக்கு இருக்க பெரிய டாஸ்க். எப்படி அதை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பிரித்து எழுதுக அப்படிங்கிறது டாப்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் இலக்கணம் கீழே வந்திருக்கணும். பிரித்தெழுதுக நாம் சரியாக செய்யணும் அப்படின்னா இலக்கணத்தில் புணர்ச்சி பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். புணர்ச்சினா என்ன? இப்போ பிரித்தெழுதுகளை எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். செம்மொழி. இதை பிரித்து எழுதணும்னா செம்மை ப்ளஸ் மொழி அப்படின்னு எழுதுவோம். இதை எப்படி எழுதுறது அப்படிங்கிறது தான். செம்மை அப்படிங்கிறது நிலைமொழி அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவோம். மொழி அப்படிங்கிறது வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிலைமொழியும் வருமொழியும் இணையிறதை தான் வந்து புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டும் சேர்ந்து கிடைக்கிற வேர்ட் தான் வந்து செம்மொழி. செம்மை ப்ளஸ் மொழி செம்மொழின்னு எழுதுகிறோம். இதில் செம்மை நிலைமொழி, மொழி அப்படிங்கிறது வருமொழி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எக்ஸாம்பிளாக வச்சு நம்ம பார்ப்போம். நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் சேர்ந்து ஏற்படக்கூடிய மாற்றங்களில் என்ன வருது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரித்தெழுதுக கொடுத்தாலுமே நீங்கள் அதை ஈஸியாக படிச்சிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் 100 பேஜ் பிரித்தெழுதுக கொடுத்தேன், பிடிஎஃப்ல இதை மட்டும் படிச்சுட்டு போங்க எக்ஸாமுக்கு வந்துரும்னு சொன்னாலும் உங்களால் அதை ஈஸியாக இது பண்ண முடியும். இப்போ ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சின்ன டாபிக். அது என்ன டாபிக்னா உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய். இதை எப்படி நான் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுனா உயிர் உயிர், உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அந்த உயிர் மெய்யை மட்டும் மாற்றி போடுங்க. உயிர் மெய்ன்னு இருக்குது, அது கூடவே உயிர் கூடவே இன்னொரு உயிர் சேரணும், உயிர் கூடவே மெய் சேரணும். அடுத்தது மெய் எடுத்துக்கோங்க, மெய் கூடவே மெய் சேரணும், அந்த மெய் கூட உயிர் சேரணும். இதுதான் கான்செப்ட். இப்போ அந்த உயிர் கூடவே உயிர் சேருது. அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். மணி அடிங்கிறது எக்ஸாம்பிள். அதை பிரித்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா மணி ப்ளஸ் அடின்னு எழுதுவோம். அந்த அடிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல உயிரெழுத்தாக நீங்கள் பார்க்கக்கூடாது. உயிரெழுத்து வரும்போது அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா உயிர் வந்துருச்சு, அதாவது வருமொழியில் வந்துருச்சு அப்படின்னா வருமொழியில் உங்களுக்கு உயிரெழுத்து வந்திருக்கு அப்படிங்கும்போது இங்கே நிலைமொழி இருக்கு இல்லையா மணி, அதில் என்ன பண்ணுதுன்னா அந்த நீ அப்படிங்கிறத நீங்கள் பிரிக்கணும்.
அதாவது உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, உயிர்மெய் எழுத்துக்களை உயிர் ப்ளஸ் மெய்யாக நம்ம இந்த இடத்துல பிரிக்க போகிறோம். இந்த நீங்களுக்கு வந்து பிரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இன் கூட்டல் ஈன் பிரிப்போம். உயிர்மைக்காக இன் கூட்டல் ஈன் பிரிக்கிறோம். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இன் கூட்டல் ஈ வருது. அப்போ உயிர் வர்றதுனால அந்த உயிர்மெய் எழுத்து என்ன ஆயிடுச்சு, இந்த இடத்துல இன் கூட்டல் ஈன் விட்டுட்டு போகுது. அப்போ இந்த இடத்துல என்ன கான்செப்ட் அப்படின்னா உயிர் முன் உயிருங்கிறது கான்செப்ட். ஸோ அப்போ விட்டுட்டு போனதுனால என்ன ஆயிடுது அப்படின்னா உக்குரல் வந்து மெய் விட்டு ஓடிடும். அப்படி போயிட்டனால இந்த இடத்துல மணி அடி அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. புரியுதுங்களா? இதே உயிர் முன் வந்து எனக்கு மெய் வருது அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மெய்யுக்கு உண்டான மெய்யெழுத்து என்ன மெய் வந்து உங்களுக்கு வருதோ, இப்போ கா வருது, கா தான் வந்து எனக்கு வந்திருக்கு, சா வந்திருக்கு அப்படின்னா அந்த இடத்துல இச் அப்படிங்கிற மெய்யெழுத்து வரும். அடுத்தது மெய் வருது, மெய்க்கு அடுத்தது நிலைமொழியில் வந்து மெய் இருக்குது, வருமொழி பார்த்தீங்க அப்படின்னா ஈங்கிற உயிரெழுத்து வந்துருச்சு. இந்த இடத்துல என்னாகும் அப்படின்னா இரட்டிப்பா உங்களுக்கு பெருகும். ஸோ அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஆளிலை அப்படின்னு சொல்லி மாறியிருக்கு. அடுத்தது மெய் முன் மெய், அதாவது ரெண்டுமே மெய் வந்திருக்கிறதும் எனக்கு மெய்யில தான் வந்திருக்கு. அதான் ஏன்னா அங்கே இடத்துல மெய் எதை வச்சு நீங்கள் அந்த மெய்யின்னு சொல்கிறீங்க, கீங்கிறது இதை அந்த இடத்துல உயிர்மெய் எழுத்து இருக்குது. நீங்கள் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த இடத்துல எதுவுமே உயிர்மெய் எழுத்துக்களாக நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது எல்லா எழுத்துக்களையும் நீங்கள் இருக்க உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது வருமொழியோட முதல் எழுத்தும் நிலைமொழியோட கடைசி எழுத்தையும் உயிர்மெய் எழுத்துக்களாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உயிரெழுத்துக்களாக மாற்றிக்கணும். இப்போ எனக்கு அந்த இடத்துல கீ அப்படிங்கிறத உயிர்மெய் எழுத்து, அப்போ நான் அதை என்ன பண்ணணும், உயிர் ப்ளஸ் மெய்யாக பிரிக்கணும். பிரிக்கும்போது இக்கு ப்ளஸ் ஈயாக பிரிக்கிறேன். அப்போ எனக்கு அந்த இடத்துல மெய்யும் மெய்யும் தான் வருது. அப்போ மெய்யும் மெய்யும் இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மெய்யெழுத்தோட இயல் மெயில் வந்து இரட்டிப்பாகி ஒலிக்கும். ஸோ அதனால தான் அங்கே கீக்கு வந்து மரக்கிளை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதை தான் அந்த விகார புணர்ச்சியில் பார்த்தீங்கன்னா தோன்றல், திரிதல், கெடுதல்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இதுக்கும் இருக்குது. இ, இ, ஐ வரும்போது என்ன நடக்கும், எகரம் வந்து உடன்படு மெய்யாக மாறும். இந்த மாதிரி டீட்டெயில்டாக புணர்ச்சிகள் இருக்குது. இது ஜஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணும்போது எனக்கு 2 பேஜஸ் தான் வரும். இந்த ஃபார்முலாலாம் கொஞ்சம் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் அது இல்லாமல் பிரித்தெழுதுக 6th to 10th இருக்க புக்ஸில் இருக்க எல்லா பிரித்தெழுதுகவும் ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃப்கான 2 லிங்க்குமே வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. அதை எடுத்துகிட்டு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து நான் படிச்சிட்டோம், எங்களுக்கான புரியலை, நீங்கள் டீட்டெயில்டாக எங்களுக்கு புணர்ச்சிகள் வரிசையாக கிளாஸ் எடுங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம ஒவ்வொரு புணர்ச்சிகளையும் டீட்டெயில்டாக எக்ஸாமுக்குள்ளே ரிவ்யூ பண்ணிடலாம். கண்டிப்பாக இதுலேருந்து 4 கொஸ்டின்ஸாவது வரும். பிரித்தெழுதுக, சேர்த்து எழுதுக, கரெக்டாக பார்த்துக்கோங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.